இந்த பையன் அவன்கிட்ட இருக்க காசெல்லாம் செலவு பண்ணி கடல் பாசி வாங்குறான். அதை நல்லா எண்ணெயில ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கறான். அதோட டேஸ்ட் ரொம்ப கேவலமா இருக்கு. மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கறான். ஆனா அதோட டேஸ்ட் ரொம்பவே கேவலமா இருக்கு. எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்து எல்லாமே கேவலமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா கடைசியா ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் கீழே இருக்கும். அதை எடுத்து எண்ணெயில ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கறான். அதோட டேஸ்ட் மட்டும் இனிப்பாவும் ரொம்ப நல்லா இருக்கு. அதோட கவரை தொட்டு பார்த்தா அது ரொம்பவே ஈரமா இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் இங்க விட்டுட்டு போயிருவான். அது மழையில நல்லா ஊறினால அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இவனே ஃப்ரை பண்ணி சேல் பண்ண ஆரம்பிக்கிறான். ஃபுட் கம்பெனில போய் இவனோட ப்ராடக்ட்டை கொடுக்குறான். அவங்க இதை சாப்பிட்டு கூட பார்க்காம இவனை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அந்த மன வருத்தத்திலே அவன் கொண்டு வந்த எல்லா கடல் பாசியும் லிப்டோட மூலையில வச்சுட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த கம்பெனில வேலை செய்யறவங்க ஒரு பேக்கெட் எடுத்து சாப்பிட்டு பாக்குறாங்க. அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தனால அது எல்லாத்துக்கும் போய் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கடல் பாசியை சாப்பிட்றவங்க எல்லாத்துக்குமே அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ரிஜெக்ட் பண்ண மேனேஜர்கிட்ட போய் இதை கொடுக்குறாங்க. அவங்களும் இதை சாப்பிட்டு அவனை மறுபடியும் வர சொல்றாங்க. அவனையும் ஒரு பார்ட்னரை ஏத்துக்கிறாங்க. இவன் எல்லா கடல் பாசியும் மேக் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்றான். இருபத்தாறு வயசு வரும்போது இவனோட பேரு பில்லியனர் லிஸ்ட்ல இருக்கு.